வணக்கம். நம்ம பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா 1 ஏக்கர் 84 சென்ட்டில் ஒரு சூப்பரான ஒரு புஞ்சை நிலம் ஒன்று பார்க்க போகிறோங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர தார் ரோடு இது. இதாங்க நம்ம பார்க்குற ப்ராப்பர்ட்டி இதுதான். இதில் பார்த்தீங்கன்னா Free Eb service, ஒரு வெல், ஒரு கிணறு ஒன்று இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா ecr Idakkazhinadu Kadapakkam நியரில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா ECRலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 6 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. ப்ராப்பர்ட்டியோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 65 lakhs சொல்கிறாங்க, பேசலாம். இதை தெரிந்து பாருங்கள், அதாங்க வெள்ளு கிணறு, நல்லா தண்ணிலாம் சூப்பராக இருக்கும். Free Eb service இருக்குது, 5 HP motor இருக்குது. டோட்டலாக 1 ஏக்கர் 84 சென்ட்டு. ஓகே, இந்த ப்ராப்பர்ட்டி தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.